அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். வீடு வாசல் யாருக்கு, ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். வீடு வாசல், அதாவது வீடு மனை, இதெல்லாம் வந்து நாலாம் பாவத்தில் வரும். இப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நாலாம் பாவம் முதலில் பாதிக்கப்படாமல் இருந்தால், நாலாம் அதிபதியும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருந்தால், நாலாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் நாலாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்களும் பாதிக்கப்படாமல் இருந்தால் 100க்கு 100% இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு வீடு வாசல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு வாசல்னால் கூட நம்ம நாலாம் பாவத்தையும் பார்க்கணும், காரக கிரகத்தையும் பார்க்கணும். வீடு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கும். அப்போ சுக்கிரன் பாதிக்கப்படாமல் இருந்து நாலாம் பாவம் இவர்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் ஜாதகருக்கு வீடு அமையும். விவசாய நிலம் அமையுமான்னு கேட்டால் செவ்வாய் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஃப்ளாட்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை வாங்குறதா புதன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அப்போ நாலாம் பாவம் அப்படிங்கிறது பொதுவாக வீடை குறிக்கும். அந்த ஒரு வீடு வாசல் அதை குறிக்கும். காரக கிரகம் வீடு கட்டுற காளிமனை புதன், விவசாய நிலத்துக்கு காளிமனை செவ்வாய், வீடு கட்டின வீடு அப்படின்னா அதுக்கு சுக்கிரன். அப்போது நீங்கள் என்ன கான்செப்ட் பார்க்குறீங்க? விவசாய நிலமா அல்லது வீடு கட்டுறதுக்கு உண்டான மனையா அல்லது கட்டின வீடா? இந்த கான்செப்ட் அமைவதற்கு அந்த பாவங்களும் நல்லா இருக்கணும், காரக கிரகங்களும் எந்த வகையில் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு வீடு வாசல் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக வீடுனாலே நம்ம செவ்வாய்னு எடுத்துக்கிட்டாலுமே செவ்வாய் எந்த காரக கிரக உறவோடு சேர்ந்திருக்கிறதோ அந்த காரக கிரக உறவுக்கு கண்டிப்பாக வீடு வாசல் அமையும். இப்போ லக்னாதிபதியோட செவ்வாய் இருந்தால் ஜாதகருக்கு வீடு வாசல் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல், தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.